வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி. அதே நாள், அதே வெள்ளம், அதே ஊர்கள். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தென் மாவட்டங்களை சூறையாடிய பெருமழை. கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக அதிகமான மழை பெய்து பே தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல்வேறு நகரங்கள், கிராமங்கள் வெள்ளத்தில் தத்தளித்தது. மின் விநியோகம் பாதிக்கப்பட்டு நாலு மாவட்டங்களும் இருளில் மூழ்கின. தொலைத்தொடர்பு முற்றிலும் முடங்கியது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ரயில் தண்டவாளங்கள், சாலைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. பல பகுதிகளிலும் தனித்தீவுகளாக மாறின. தற்போது வெள்ளம் முடிந்த தென் மாவட்டங்கள் படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழு பதினெட்டு தேதிகளில் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி, தூ தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டங்கள் பெருமழை பெய்து பேரழிவுகளை ஏற்படுத்தியது. அந்த நிலைகளை தி இந்து ஆங்கில நாளிதழ் பகிர்ந்துள்ளது. அதே நாள், அதே வெள்ளம், அதே ஊர்கள், அதே மாதிரியான பாதிப்புகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒருங்கிணைத்து திருநெல்வேலி மாவட்டம் சந்திரப்பதை தி இந்து நாளிதழில் அன்றைய செய்திகள் விரிவரிக்கின்றது. அந்த தேதிகளில் தொகுப்பு வருமாறு. கடந்த இரு நாட்களாக பெய்த பெருமழையால் வைகை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிறது. சாலை மறைத்த வெள்ளம் பாய்ந்து எனவே நதிக்கரையில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல போலீசார் அறிவுறுத்தி வருகின்றனர். கடந்த நாலு ஆண்டுகளாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் சில பெரிய பெரிகளில் உடைப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. திருநெல்வேலியுடன் சன்னியாசி கிராமம், கைலாசபுரம், வீரகபுரம், சிந்துபுரைத்துறை பகுதிகளில் மூன்று முதல் ஐந்து அடி வரை தண்ணீர் தேங்கி நிற்கிறது. திருநெல்வேலி, ஸ்ரீ வெங்கடகுண்டம், திருச்செந்தூர், ஆழ்வார்திகரி உள்ளிட்ட பல ரயில் நிலையங்களில் தண்ணீர் மூழ்கியுள்ளனர். ரயில் நிலையங்களில் ஆவணங்கள், ஊழியர்கள் குடியிருப்புகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் இருபுறம் சுமார் நாலு மைல் தொலைவுக்கு தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அந்த பகுதியில் அனைத்து தகவல் தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன. ஏராளமான தந்தி கம்பங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. ரயில்வே தண்டவாளம் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. தென்காசி முதல் திருவனந்தபுரம் வரையிலான ரயில் பாதை பாதையின்றி உள்ளது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு திருநெல்வேலியை வரலாறு காணாத வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஏராளமான கிராமங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. ஒட்டுமொத்த திருநெல்வேலியும் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. திருநெல்வேலி கோக்கிரகுளத்தில் செல்லப்படும் அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள் தண்ணீரில் மிதக்கின்றன. திருநெல்வேலியின் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. சுமார் ஐயாயிரம் வீடுகள் சேதமடைந்துள்ளன. பத்தாயிரம் பேர் வீடுகளை இழந்து தவிக்கின்றனர். ஆயிரம் கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. திருநெல்வேலியில் ரயில்வே தண்டவாளங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. கங்கை கொண்டதான் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையங்களுக்கு இடையே தற்காலிக ரயில் நிலையம் அமைக்கப்படும். மணியாச்சி முதல் தற்காலிக ரயில் நிலையம் வரை குறைந்த அளவில் ரயில்கள் இயக்கப்படும். ரயில்வே துறைக்கும் ரூபாய் அறுபது லட்சத்துக்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் ஏராளமான சடலங்கள் மிதப்பதற்கு தகவல் வெளியாகி இருக்கின்றன.
அம்பாசமுத்திரத்தில் வெள்ள பாதிப்பு மிகவும் மோசமாக இருக்கிறது. அதீத மழை பெய்து வருகிறது. இது போன்ற மழையை பார்த்தது இல்லை என்று மூத்த குடிமக்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுகளில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டது. அப்போது அம்பாசமுத்திரம் பாலத்துக்கு பாதிப்பு ஏற்படவில்லை. தற்போதைய வெள்ளத்தில் பாலம் சேதமடைந்துள்ளது. பாலத்தை சரி செய்து மீண்டும் போக்குவரத்து உறுதிப்படுத்த ஒரு மாதத்துக்கும் மேலாகும். கடையம், ராமசமுத்திரம், சேரன்மகாதேவி, மேலக்கல்லூர், பேட்டை, திருநெல்வேலி உடன் பகுதிகளில் ரயில் பாதை சேதமடைந்துள்ளது. திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் பாதையில் கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. இவ்வாறு தி இந்து ஆங்கில நாளிதழ் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.